நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம். தீபம் இயற்கை டிவி உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது உழவாரப்பணி அடிகளார் திருக்கூட்டம் கோவை பேரூர் ஆதீனம் மடத்திலிருந்து இங்கே ஆயக்கோள்களுடன் உழவாரப்பணி திருக்கூட்டம் சிவபக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பல்லக்கிலே திருவீதி உலா புறப்படும் போது இவர்கள் பணி ஆகச்சிறந்த ஆன்மீக பணியாகும். அதற்கு முன்பு அங்கே ஆதீனத்திலே எப்படி இவர்கள் ஒன்று சேர்ந்தார்கள், இந்த இறைப்பணியை எத்தனை ஆண்டுகள் செய்து வருகிறார்கள் என்பதை நாம் காண்போம். மிகச் சிறப்பான ஒரு திருக்கூட்டத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் பேரூர் ஆதீனம் அவர்கள். திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் இருபத்தைந்தாம் பட்டம் தவத்திரு மருதாசல அடிகளார் அவர்கள் ஏற்பாட்டின்படி விழா துவங்குகிறது.
சிவபெருமான் என்ன செய்தார்? எல்லா உயிர்களாகவும் தன்னுடைய காட்சியை கொடுத்தார். அப்படி காட்சியை கொடுத்த பரம்பொருள் உழவனுக்கு அங்கீகாரம் தர வேண்டும் என்பதற்காக தேர்ந்தெடுத்த மண் இந்த பேரூர் மண், இந்த பேரூர் மண். அப்படி இருக்கக்கூடிய இந்த மண்ணில் இன்றைக்கு அவருடைய பங்குனி உத்தர பெருவிழா. பங்குனி உத்தரத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். எல்லா ஊர்களிலும் இருக்கிற ஆலயங்களில் இன்றைக்கு பெருவிழாக்கள் நடைபெற்று வருகிறது. பொதுவாகவே நாம் எல்லாரும் ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கணுங்க. நாம் இப்போ நிறைய விழாக்கள் செய்ய தொடங்கி இருக்கிறோம், தப்பில்லை, செய்யலாம். ஆனால் நம்முடைய பெரியவர்கள் சில விழாக்களை கட்டாயம் செய்ய வேண்டும் என்று ஒரு வரையறை வைத்திருக்கிறார். ஒரு வரையறை உண்டு. இப்போ நகைக்கடையில் நகை விற்க வேண்டும் என்றால் அட்சய திருதியை அப்படின்னு ஒரு நாளை வச்சு அந்த அன்னைக்கு எல்லாரும் நகை வாங்குங்க அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்குறோம். உண்மையாக அதனுடைய அடிப்படை என்ன? அதனுடைய அடிப்படை என்னவென்றால், நகை வாங்குறது அல்ல அந்த நாளில். எந்த பொருளை நீங்கள் அதிகமாக அந்த நாளில் வாங்குகிறீர்களோ அந்த பொருளை நீங்கள் அதிகமாக வாங்குவீர்கள். இப்போ நமக்கு எல்லாருக்கும் என்ன வேணும்னா, நம்ம சாமிகிட்ட வந்து ஒரு பிடி திருநீர் வாங்கிட்டு போனால் போதும், அந்த விழா நமக்கு நிறைவாயிரும். ஆனால் இப்போ நாம் என்ன செஞ்சிட்டோம்? சற்று தடம் பிறழ்வுகள் ஏற்பட்டு விட்டது ஒன்று. இன்னொன்று, எல்லாரும் கொண்டாடுற பண்டிகை தீபாவளின்னு வச்சுங்களேன், நம்முடைய இலக்கியங்களில் அந்த விழாவை பற்றிய தரவுகள் எங்கேயுமே இல்லை. நம்முடைய சங்க இலக்கியங்களிலோ அருள் நூல்களிலோ அந்த பண்டிகையை பற்றிய செய்திகள் நமக்கு இல்லை. பின்னாளில் வந்தது நாம் எல்லாம் மகிழ்ச்சியாக கொண்டாடுறோம், குறையில்லை, அது கொண்டாட வேண்டியதுதான். அதே போல பல விழாக்கள் நம்ம பார்த்தீங்கன்னா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த விழாக்கள் எல்லாம் நமக்கு ஆதார அடிப்படையில் இருக்கிறதானா அது கொஞ்சம் ஆய்வு செய்ய வேண்டிய விடயங்கள். தப்பில்லை, கொண்டாடுறது குறையில்லை, நல்ல விழாக்கள் தான். ஆனால் நாம் கட்டாயம் கொண்டாட வேண்டும் என்று ஒரு குறிப்பிட்ட விழாக்கள் உண்டு. இது எங்க யார் சொல்லியிருக்கிறா? இதை யார் எங்க சொல்லியிருக்கிறா? அடியார் பெருமக்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும், தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சரி, அதுக்கு முன்னால உங்க எல்லாரையும் பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏன்னா இந்த அடிப்படையெல்லாம் நாம் அடியார்களாக இருப்பவர்கள், தொண்டர்களாக இருப்பவர்கள், நம்முடைய சைவ திருமுறையை படிக்கக்கூடியவர்கள், சைவத்தின் நெறியில நிற்கக்கூடியவர்கள், உளவார திருத்தொண்டுக்கு தலைப்படுகிறவர்கள் இந்த விடயங்களை எல்லாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இப்ப தமிழர்களாகிய நாம, சைவர்களாகிய நாம எந்த புத்தகத்தை படிப்பது? பன்னிரு திருமுறைகள் நம்ம வச்சுக்கிறோம், அப்புறம் சாத்திர நூல்கள், அருள்நூல், இதெல்லாம் உண்டு. ஆனால் கட்டாயம் ஒவ்வொருடைய வீட்டிலும் இருக்க வேண்டும் என்று ஒரு நூல் வரிசை உண்டு, ஒரு நூல் வரிசை உண்டு. அதெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் அந்த நூலை படிக்காட்டியும் பரவாயில்ல, வீட்டில் வாங்கியாவது வைத்திருக்க வேண்டும். அது என்னென்ன நூல்? வள்ளுவர் நூல் என்னது? அன்பர் மணிவாசகம், திருவாசகம், தொல்காப்பியம், தெள்ளு பரிமேலழகன் செய்த உரை, ஒள்ளிய சீர் தொண்டர் புராணம் எது? தொகு சித்தி சிவஞான சித்தியார், தொகு சித்தி ஓராறும் தண்டமிழின் மேலாம் தரம் என்று நம்ம கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் நமக்கு ஒரு வரையறை வகுத்திருக்கிறார். இந்த ஆறு நூல்களை தமிழர்களாகிய நாம் கட்டாயம் நம்முடைய வீட்டில் வாங்கி வைத்திருக்க வேண்டும். ஏன்? நமக்கு என்ன ஐயம் ஏற்பட்டாலும் இந்த ஆறு நூலை கடந்து உலகத்தில் நீங்க எந்த நூலையும் தேடவே வேண்டாம், எல்லாம் இந்த ஆறு நூல்களில் அடங்கி இருக்கிறது என்று கூகுளை பார்த்தில்ல, என்சைக்ளோபீடியாவை பார்த்தில்ல, நம்ம கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் பெருமான் உள்நின்று உணர்த்த பிரமாணமாக நமக்கு தருகிறார். அதனால் அந்த ஆறு நூலும் கட்டாயம் நாம வாங்கி வைத்திருக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னா அடுத்த முறை ரவி அண்ணங்கிட்ட சொல்லி நம்ம திருமணத்தில் கேளுங்க, இங்கேயும் அந்த புத்தகங்கள் இருக்கிறது, உங்களுக்கு கிடைக்கும்.
இது முதல் செய்தி. இப்ப தமிழர்களாகிய நாம் இந்த ஆறு நூல்களையும் கட்டாயம் நம்முடைய வீட்டில் வைத்து முதல்ல வச்சிருப்போம், அப்புறம் படிப்போம். எப்படிங்க வச்சிருந்தா போதுமா, படிக்கலாமா? வைங்க போதும். நூலே இல்லாம ஆ வைக்கல படிக்கல அதெல்லாம் தப்பு. ஏன்னா ஒன்று சொல்கிறேன் பாருங்க, இப்போ உங்கள் எல்லாரும் வேறு வேறு தொழில் இருப்போம். இப்போ ஆண்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிற, எல்லாம் வேலைக்கு போகிறவங்க இருப்பீங்க, அரசு பணியில் இருப்பீங்க, வேறு வேறு இடங்களில் தொழில் இருக்கும், உழவர்களாக இருப்போம், எல்லா குடும்ப பெண்கள் எல்லாரும் இருக்கிறோம். எனக்கு நேரம் எங்கே? கவலை வேண்டாம். நூலை வாங்கினீங்கன்னா நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படியும் கிடைக்கல, கவலையை விட்டுருங்க. அந்த ஆறு நூலையும் நம்ம முன்னால் இருக்கிற அறையில் வைங்க, ஹாலில் வைங்க. ஹாலில் என்னென்ன வச்சிருக்கிறோம் உங்கள் வீட்டில் போய் பாருங்க. உங்களை சொல்ல மற்ற வீட்டில் போய் பாருங்க. கழுதை படத்தை வைத்து கொண்டு பெருமை என்று சொல்லக்கூடிய சமூகத்தில் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னை பார் யோகம் வரும்னு ஒரு படம், அந்த படத்தை பார்த்துட்டு மகிழ்ச்சியாக செல்லக்கூடிய ஒரு சமூக இடுக்குக்கு நாம் எல்லோரும் வந்து விட்டதெல்லாம் நாம் பேச வேண்டிய விடயங்கள். அந்த முன்னறையில் ஆறு நூலையும் கொண்டு போய் வைங்க. ஆனால் தயவு செய்து இந்த ஃபோனுக்கு பக்கத்தில் வைக்காதீங்க. இந்த தொலைபேசிக்கு பக்கத்தில் வச்சா பேசிக்கிட்டு அந்த அந்த புத்தகத்தில் நாம் எழுதிடுவோம் என்னென்ன கிறுக்க முடியும். ஏன்னா அது நமக்கு ஒரு பழக்கம். இந்த ஆறு நூல்களும் புனிதப்படுத்தப்பட்டு நம்முடைய முன்னறையில் இருக்கும் என்று சொன்னால், நீங்கள் படிக்க வேண்டாம், விட்டுருங்க. உங்கள் வீட்டுக்கு யாரோ ஒருவர் வருவார், இது என்ன புத்தகம்னு கேட்பார். இந்த புத்தகம்னு நீங்கள் சொல்லுவீங்க. எதுக்காக வச்சிருக்கிறாருன்னு கேட்பாங்க. நீங்கள் இந்த ஆறு நூலும் தமிழனுடைய வீட்டில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லுவீங்க. அவருக்குள்ளே இந்த நூலை பற்றின ஒரு தேடல் தொடங்கும். இதை தூரத்திலிருந்து கவனித்து கொண்டிருக்கிற உங்கள் பிள்ளைக்கு அதனுடைய பெருமதி புரியும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த செய்தி உள்ளே போகிற போது அவர்களையும் அறியாமல் அந்த புத்தகத்தை தொடுவார்கள், திறப்பார்கள், படிக்க முயல்வார்கள், படிப்பார்கள். அந்த செய்தி அவர்களுக்குள் போகும். அந்த நோக்கம் நிறைவடைந்துவிடும். இது ஒன்று. அடுத்து நாம் கட்டாயம் கொண்டாட வேண்டிய விழாக்கள் என்று சில விழாக்கள் உண்டு. அது என்னென்ன விழாக்கள், அதை யார் சொல்லியிருக்கிறா? நான் சொன்ன தமிழர்களாகிய நாம் நம்முடைய வீட்டில் வைத்திருக்க வேண்டும் என்று ஆறு நூல்களை யார் நமக்கு சொன்னாங்க? கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார். எல்லாரும் ஒரு முறை சொல்லுங்க, யார் சொன்னது? கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார். நம்முடைய புறச்சந்தானத்தில் நமக்கு நான்காவது ஆச்சாரியனாக வரக்கூடிய கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் நமக்கு இந்த பட்டியலை சொல்லுகிறார். சரியாம்மா? கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியாருடைய கூற்று. இன்னொன்று, தமிழர்கள் கட்டாயம் கொண்டாட வேண்டிய பண்டிகைகள் என்று ஒரு பட்டியல், ஒரு விழாக்கள் என்று ஒரு பண்டிகை உண்டு, ஒரு பட்டியல் உண்டு. என்னென்ன விழாக்கள் எப்ப கொண்டாடுறது, யார் இதை சொல்லி இருக்கிறார்கள் என்றால், உங்க எல்லாரையும் அப்படியே ஆறு ஏழு நூற்றாண்டுக்கு திரும்பி கூட்டிட்டு போறேன். ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டு யாருடைய காலம்?
யாருடைய காலம்? திருஞான சம்பந்தரும் நாவுக்கரசர் நால்வரில் இவங்க ரெண்டு பேரும் நமக்கு ஆறு ஏழு நூற்றாண்டு காலத்தை சார்ந்தவர்கள். ஒன்பதுல சுந்தரர் வந்து விடுகிறார் இல்லைங்களா? ஒன்பதாம் நூற்றாண்டு சுந்தரர் நூற்றாண்டு. மாணிக்க வாசகர் காலம் என்பது ரெண்டாம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. இன்னும் காலம் ஆய்வுக்குட்பட்டது. இந்த ஆறாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டு காலத்துல ஞானசம்பந்த பெருமான் மயிலாப்பூருக்கு போறார். இப்போ உங்க எல்லாருக்கும் அந்த கதை புரிஞ்சிருச்சு, மனசுக்குள்ள வந்துருச்சா? மயிலாப்பூர்ல போய் சாமி என்ன பண்ணார்? கோயிலுக்கு போனாரா? போய் கற்பகத்தை கும்பிட்டாரா? கபாலியை கும்பிட்டாரா? இல்லை. நேரா கோயிலுக்கு போகிறார். சிவநேசன் செட்டியார்னு சொல்லக்கூடிய ஒரு சிவனடியார் நெற்றியில திருநீரோடு கையில ஒரு மண்கலயத்தை ஏந்தி அவருக்கு வரவேற்பு கொடுக்கறதுக்கு முன்னால நிற்கிறார். யாருக்கு? ஞான சம்பந்தருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த காலத்தில் வரவேற்பு கொடுப்பதற்கு நம் பெருமக்கள் பூங்கொத்தை பயன்படுத்தவில்லை, சால்வை போடல. அன்னைக்கு எதை வைத்து வரவேற்றார்கள் தெரியுமா? நிறைகுடத்தை காட்டி வரவேற்றார்கள். அப்படி நிறைகுடத்தை காட்டி வரவேற்ற காரணத்தினால சமூகமும் நிறைகுடமாக இருந்தது. இப்ப அப்படி இல்லை. இப்ப நாங்கள் என்ன செய்கிறோம்? பூங்கொத்துங்கிற பேர்ல மலர்ந்திருக்கக்கூடிய இறைவனுக்கு சூட்டக்கூடிய அழகான மலர்களை பறித்து கொண்டு வந்து அதை ஒரு கொத்தாக்கி அதை நம்ம ஏதோ ஒரு போலித்தனமாக நாம் வந்துவிட்ட காரணத்தினால சமூகத்தினுடைய தன்மையும் அது நோக்கி போக தொடங்கிவிட்டது. பொன்னாடைன்னு சொல்றது என்ன தங்கத்தினாலான ஆடையா? பொய் தானே அது. பொன்னாடைன்னு சொன்ன தங்கத்திலான ஆடையை போடுறோம் இல்லை, ஒரு ஒரு துண்டு போடுறோம்னு சொல்லுங்களேன், கதராடை போடுறோம்னு சொல்லுங்களேன், கைத்தறி ஆடை போடுறோம்னு சொல்லுங்களேன். ஏன் நமக்கு சொல்றதுக்கு விரும்பல? நாம் அதை கொஞ்சம் கூட்டி சொல்ல வேண்டும், அலங்காரமாக சொல்ல வேண்டும். இதெல்லாம் அவசியம் இல்லை. தமிழர்கள் அப்படி வாழ்ந்தார்கள் இல்லை. ஞானசம்பந்த பெருமான் மயிலாப்பூருக்கு வருகிறார். வருகிற போது எல்லாரும் நிறைகுடம் ஏந்தி நின்றார்கள். ஏன் வர்றது யாரு? சிவபெருமானுடைய உமையம்மையினுடைய ஞானப்பாலை உண்ட ஞான பிள்ளை வருகிறது. அந்த பிள்ளை வருது, எல்லாரும் நிறைகுடத்தை காட்டி நிற்கிறார்கள். இவர் மட்டும் மண்கலயத்தை வச்சுட்டு நின்னார். மண்கலயத்தை சும்மா வைக்கல, மேல ஒரு துணியை போட்டு கட்டியிருந்தார். அதுல என்ன தெரியுமா இருந்தது? எலும்பும் சாம்பலும் இருந்தது. எல்லாரும் நிறைகுடம் வைத்து நின்றார்கள், மங்கள சின்னத்தை காட்டினார்கள். இவர் மட்டும் எலும்பும் சாம்பலுமாக இருந்த ஒரு மண்கலயத்தை வைத்து நின்றார். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஞான சம்பந்தர் மற்றவர்களிடத்தில் சென்றார் இல்லை, நேராக சிவநேசன் செட்டியாரிடத்தில் வந்தார். தான் நம் அருளாளர்களுடைய சிறப்பு. இதே மாதிரி ஒரு காட்சி மகாபாரதத்தில் நீங்க பார்க்க முடியும். துரியோதனாதியர்களிடத்திலே தூது வருகிறார் கடவுள் கண்ணன். வந்தபோது எல்லாரும் வரவேற்று, கண்ணன் வருகிறாருங்கிற செய்தி தெரிந்ததோ, கடவுளே வருகிறார் என்று அந்த ஊர்ல இருந்த எல்லாரும் வீட்டு முன்னாடி மெழுக்கி கோலமிட்டு தோரணம் அமைத்து நிறைகுடம் வைத்து மலர்களெல்லாம் அலங்காரம் செய்து கண்ணன் நம்ம வீட்டுக்கு வருவாரான்னு எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு ஏழை, ஒன்றுமில்லாதவன் விதுரன், அவன் சும்மா அப்படி ஒரு ஓரம் ஒதுங்கி நின்றான். கண்ணனுடைய தேர் யார் வீட்டிலும் நிற்கவில்லை, செல்வந்தர்கள் வீட்டில் நிற்கவில்லை, கல்வியாளர்கள் வீட்டில் நிற்கவில்லை, ராசா வீட்டில் நிற்கல, ஒரு ஏழை விதுரன் வீட்டுக்கு போனது. ஏனென்றால் எல்லோரும் புறத்தில் அன்பை காட்டினார்கள், விதுரன் மட்டும் அகத்தில் அன்பை காட்டியிருந்தான். அதே போல மயிலாப்பூருக்கு ஆயிடுச்சு, என்ன இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, இந்த செய்தி முடிச்சிட்டோம். மயிலாப்பூருக்கு ஞானசம்பந்தர் வந்தபோது எல்லாரும் நின்றார்கள். ஆனால் சிவநேசன் செட்டியாருடைய முகத்தில் ஒரு செய்தி இருப்பது தெரிந்தது. ஞானசம்பந்தர் அங்கே போனார். சீக்கிரமா போயிடுறேன் என்னன்னு கேட்டார். அந்த மண்கலயத்தை காட்டினார். அதில் எலும்பும் சாம்பலும் இருந்தது. என்னன்னு கேட்டார். இது என் மகள் பூம்பாவை இறந்து சுட்டு வைத்திருக்கிறேன், அது எலும்பும் எதுக்காக என்கிட்ட காட்டுறீங்க? ஒன்றுமில்லை சாமி, எனக்கு ஒரு மகள் இருந்தால் அவளுக்கு பூம்பாவைன்னு பேரு, அவளை உங்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பதாக நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் எதிர்பாராத விதமாக மலர் பறிக்க சென்றவளை அரவம் தீண்டி விட்டது, மாண்டு போய்விட்டாள். மாண்டு போனவள் என்றைக்கு உங்களுக்கு மனைவியாக்குவேன் என்று நினைத்தேனோ அன்றைக்கு அவள் எனக்குரியவள் அல்ல. அவளை சுட்டு எலும்பும் சாம்பலுமாக இந்த கலயத்திலே முடிந்து வைத்திருக்கிறேன், நீங்கள் பெற்றுக்கொண்டு அவளை உங்களுடைய சொத்தாக எடுத்துக்கொண்டு. எலும்பையும் சாம்பலையும் கொடுத்தார் சிவநேசன் செட்டியார். ஞானசம்பந்தர் அதை வாங்கிட்டு நேர கபாலி கோயில் வாசப்படிக்கு போய் முன்னாடி வச்சு மட்டிட்ட புண்ணையும் காண மடமயிலை என்று சொல்லக்கூடிய தேவார பதிகத்தை பாடினார். இந்த ஒட்டுமொத்த தொகுப்பு வந்த பாட்டை சேக்கிழார் பெருமான் ஒரு பாட்டில் சொல்லுவார். மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழா பொலிவு கண்டாறுதல் உண்மையாமெனில் உலகவர் முன் வருக. என்ன செஞ்சார் ஞானசம்பந்தர்? மந்திரம் போடல, மாயம் செய்யல, கலையத்தை வச்சார். போய் கபாலியை பார்த்து பார்த்துக்கையான்னு சொன்னார். கற்பகத்தை பார்த்து சொன்னார், பார்த்துக்கம்மானார். சொல்லிட்டு ஒரு பாட்டு, ஒரு பத்து பாட்டை பாடினார். சேக்கிழார் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் மனிதன் பிறந்ததனுடைய பயன் என்ன தெரியுமா? மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல். இதை நன்கு தெரிந்து வைத்திருந்த அருள் நிலையமாகிய இந்த திருமடத்தில் தான் நம்ம ரவி அண்ணன் சொன்னதை போல யார் வந்தாலும் அவர்களுடைய வயிற்று பசியை போக்குவதற்கு சோறு போடக்கூடிய புண்ணிய திருப்பணியை இந்த ஞான திருமடம் தொடர்ந்து செய்கிறது. ஏன்?
இது சேக்கிழார் வாக்கு. மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமை அமுது. யாரெல்லாம் திருநீர் வச்சுட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சோறு போடு. எப்போ? இப்ப இல்லை, கொரோனா வந்த போதும் சரி, நம்முடைய குருமகா சன்னிதானம் எங்களை எல்லாம் கூப்பிட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் ஒடுங்கி இருக்க போவதில்லை, வா மடத்து வாயிலுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு நாக்காளியை போடுங்க, சோறு சமைச்சு வைங்க, வருகிறவர்களெல்லாம் பசியாறி விட்டு போகட்டும் என்று சேக்கிழார் வழியை பின்பற்றக்கூடிய ஒரு ஞான திருமடம் இந்த திருமடம். இந்த திருமடம் கண்ணினால் அவர் நல் விழா பொலிவு கண்டார்கள். அடுத்து சொல்றார், இந்த பிறவியினுடைய பயன் என்ன தெரியுமா? அவருடைய விழா பொலிவை கண்டு ஆற வேண்டும், மகிழ வேண்டும். என்ன விழா பொலிவை கண்டு ஆறுவது? ஆனுவல் டே ஃபங்க்ஷனா? அதெல்லாம் பிறகு. இப்போ நாம் அதே பெருசுன்னு இந்த உலகத்தில் போயிட்டோம். ஒரு திரைப்படம் புதிதாக திரைக்கு வருகிறது என்றால் கோடிகள் செலவாகிறது. ஆனால் நம்முடைய பெருமக்கள் சொன்ன விழாக்கள் இன்றைக்கு மறந்து போய் கொண்டிருக்கின்றன. அப்படி ஞான சம்பந்தர் பட்டியல் போட்ட மட்டிட்ட புண்ணையும் காண மடமயிலை என்று தொடங்கக்கூடிய அந்த பதிகத்தில் ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் என்ன விழா சிறப்பு என்று பட்டியல் போடுகிறார். நீங்கள் அடியார்களாக இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. வீட்டில் திருமுறை இருந்ததுன்னா ஞானசம்பந்தர் தேவாரத்தை எடுத்து மயிலாப்பூர் பதிகத்தை பாருங்க, அதில் ஒவ்வொரு மாதத்தினுடைய சிறப்பும் வரும். அப்படி வருவதில் இந்த பங்குனிக்கு என்ன சிறப்புன்னா, உத்திரம் நாள் காணாதே போதியோ பூம்பாவாய். பங்குனி உத்தரத்தை காணாம போயிட்டியே பூம்பாவாய் என்று அவர் சொல்லுவார். இப்ப இந்த பங்குனி மாதத்துக்கு சிறப்பு என்னன்னா, இந்த உத்தர நட்சத்திரத்தன்று நடக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோயில் திருவிழாவை கண்டு இந்த உயிர் உய்வு பெற வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதை ஞானசம்பந்த பெருமான் பதிவு செய்கிறார். அதை சேக்கிழார் அப்படியே என்டாஸ் பண்றார், வழிமொழிகிறாரு. உண்மையாமெனில் உலகவர் முன் வருகென உரைப்பார்னு ஞானசம்பந்தரை சொல்லி, அப்படி சொன்ன உடனே பூம்பாவை உயிர் பெற்று வந்தாள்னு அந்த புராணம் முடிகிறது. நான் சொல்லுகிறேன், அந்த ஞானசம்பந்தருடைய வாக்கு, சேக்கிழாருடைய வாக்கு யாருக்கு கேட்டதோ கேட்கலையோ, உங்க எல்லாருடைய செவிகளுக்கும் திருவருளும் குருவருளும் சேர உங்கள் செவிகளுக்கு எட்டி இருக்கிறது. பங்குனி உத்தரத்துக்கு வந்திருக்கிறீர்கள். இந்த பிறவி பெருமை அடைகிறது. திருச்சிற்றம்பலம்.
வந்திருப்பவர்களுக்கும் இங்கே அடியார் பெருமக்களுக்கும் அனைவருக்கும் நம்மளுடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் இதை எப்படியெல்லாம் உருக்கி சொல்லியிருப்பார்கள் என்று யோசனை செய்து பாருங்கள். நம்மளுடைய மடத்தினுடைய நிகழ்வானது செய்தி செவிவெளி செய்தியாக இப்போ அன்னார் சொன்னதைப் போல அதையெல்லாம் நம்ம அனு அனுப்பிவிட்டு இவ்வளோ பேர் அரங்கு நிறைந்து அமர்ந்திருக்கிறோம். இன்னும் சில பேர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கோயிலும் இருந்து கொண்டு அழைப்பு வந்து கொண்டே இருக்கின்றது. இருந்தாலும் கூட நம்முடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் உணவு அருந்தி விட்டுத்தான் ஒவ்வொரு நேரம் உத்தர திருவிழாவுக்கு செல்ல வேண்டும் என்று இங்கே உத்தரவை பிறப்பித்து அவர் வெளிநாடு சென்றிருக்கின்றார்கள். அது பெருமைக்குரிய விஷயமாக நம்ம கருதி வந்திருக்கின்ற பெரியோர்கள் அடியார் பெருமக்களுக்கும் நம்மளுடைய மடத்தின் சார்பாக, உழவாரப்பணி அமைப்பின் சார்பாக மனமார்ந்த மகிழ்ச்சியை நன்றியும் தெரிவித்து கொண்டு நம்முடைய நிறைவு மந்திரம் சொல்லி உணவு அருந்திவிட்டு உடனடியாக ஆயக்கால் எடுத்து அங்கே செல்ல வேண்டும். கைலை வாத்தியம் வாசிக்கின்ற அடியார் பெருமக்களும் வந்திருக்கின்றார்கள். உன்னாலும் உனதே உயிர்த்தாலும் உனதே, உடல் உயிர் மனமெல்லாம் உனதே, என்னாலும் உனதே இச்சையும் உனதே, என் செயல் பயனெல்லாம் உனதே, என் செயல் பயனெல்லாம் உனதே. திருச்சிற்றம்பலம்.
உழவாரப்பணி பக்தர் கூட்டம் அனைவருக்கும் பேரூர் திருமடத்தின் சார்பாக துண்டு அணிவித்து ஆயக்கோலும் வழங்கப்பட்டது. அனைவரும் உணவருந்திவிட்டு ஆயக்கோள்களுடன் புறப்பட தயாராக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆயக்கோல் எடுத்து வைக்கும்போது இந்த துண்டு மிகவும் அவசியம் என்று இருபத்தி ஐந்தாம் பட்டம் பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளார் ஏற்பாட்டின்படி விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. வாருங்கள் பார்ப்போம்.
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னம்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என அற்புதம் இதுவே, கற்பிதமோ என அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, அடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையே ஏழை அறிவேனோ. என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னம்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, நீ என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என அற்புதம் இதுவே, கற்பிதமோ என அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவான, நின்னாண்ட கருணை ஏழை அறிவேன், நின்னாண்ட கருணை ஏழை அறிவேனோ.
அறுபத்தி மூணு நாயன்மார்களும் கோவிலிலிருந்து வெளியே வந்து பஞ்சமூர்த்திகளுடன் திருவூதியுலா புறப்படும் நிகழ்வை தீபம் இயற்கை டிவி லைவாக பாருங்கள். உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் நூறடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவுடன் சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். Nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தொண்ணூறு பர்சன்ட் லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.